வந்து எங்கள் சித்தி வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். புது பொண்ணு மாப்பிள்ளை வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக. இந்த கோயில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. எங்கள் சித்தி வீடு வந்து சேலத்துலேருந்து வரணும். எங்கள் ரெண்டு தம்பிங்க அப்புறம் புது பொண்ணு எல்லோரும் சேர்ந்து பொங்கல்லாம் வைக்க ஆரம்பித்தோம். எங்கள் தம்பிங்க வந்து வெல்லம்லாம் உடச்சிட்டு இருந்தாங்க. பொண்ணு வந்து பொங்கல் வச்சிட்டு இருந்துச்சு. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டு கோயிலில் வந்து விளக்கெல்லாம் போட்டுட்டோம். கோயில் வந்து ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. பார்க்கவே சுற்றி அவ்வளோ அழகாக இருந்துச்சு இயற்கையாக. நாங்கள் வந்து பொங்கல்லாம் வச்சு அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். பொங்கல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஆலமரம் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். அதில் வந்து ஆலமரத்தில் ஊஞ்சல் ஆடுற மாதிரி பார்க்கவே அவ்வளோ இதாக இருந்துச்சு. அந்த ஆலமரம் விழுதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். இன்னொரு தம்பி அதில் ஆட சொன்னால் ஆடவே இல்லை அவன். எங்கள் வீட்டுக்காரர் நானும் எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.